இந்த முழு உலகமுமே ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளது. ஏன் இந்த பலஸ்தீனத்தில் நடக்கும் இன அழிப்புகளை எந்த முஸ்லிம் நாடுகளும் தடுக்கவில்லை? ஒவ்வொரு முஸ்லீமும் பலஸ்தீனத்திற்காக போராட துணியும் அதே வேளையில் முஸ்லிம்களின் தலைவர்கள் தயங்குவதற்கு என்ன காரணம்? இதற்கான பதில் என்னவென்று தெரியுமா? கவனியுங்கள் இந்த நாடுகளை. இந்த நாடுகளை பொறுத்தவரையில் ஒரு பொதுவான விஷயம் என்ன? Indonesia, Tunisia, Iraq, Syria, Saudi Arabia, Iran, Pakistan, Libya, Egypt, Turkey. புரிகிறதா? பலஸ்தீனத்தை ஏன் முஸ்லிம் நாடுகளால் பாதுகாக்க முடியவில்லை என்பதற்கான ரகசியம் இந்த நாடுகளுக்குள்ளே ஒளிந்திருக்கின்றது. சுருக்கமாக ஆராய்வோம். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பமாகிய யுத்தம் பல முஸ்லிம் நாடுகளின் முகத்திரையை கிழித்தெறிந்தது. நமக்கு எப்போதோ தெரியும் இந்த முஸ்லிம் நாடுகளிடம் இருந்த ஊழல்களும் சர்வாதிகாரமும். இந்த லிஸ்டிலே உள்ள முஸ்லிம் நாடுகள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிரபலமாகவும் இருக்கவில்லை, அதற்கு அதிகமானோர் சப்போர்ட்டும் செய்யவில்லை. ஆனால் இவர்கள் இந்த அளவுக்கு யூஸ்லெஸ்ஸாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்க கூட இல்லை. சரி, இந்த இடத்திற்கு நாம் எப்படி வந்தோம்? மேற்கத்தியர்களும் உலக மக்களும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்லாமியர்கள் பின்தங்கியவர்கள், நாகரிகமற்றவர்கள், ஒரு நாட்டை கூட சரியான முறையில் நடத்த தெரியாத இவர்களால் எப்படி இஸ்ரேலுடன் அர்த்தமுள்ள சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியும்? உண்மையிலேயே இந்த கூற்று நியாயமற்றது. கடந்த 100 ஆண்டுகளாக முஸ்லிம்களுக்கு ஒரு இஸ்லாமிய நாட்டை அமைக்கக்கூடிய எந்த வாய்ப்பும் வழங்கப்படவில்லை. ரவுடி கும்பல்களை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால் இது ஏனென்று உங்களுக்கே புரிந்திருக்கும். கும்பலில் எவர் தன் இடத்தை மீறுகிறாரோ அவருக்கு மூஞ்சில் பஞ்ச் வைக்கப்படும். சொன்னதை செய்யாவிட்டால் தண்ணீரில் மிதக்க வேண்டியதுதான். இந்த உதாரணத்தில் ரவுடி கும்பல்களின் தலைவர்கள் யார்? அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். அவர்கள் உலகம் முழுவதையும் ஏதோ தங்கள் சொத்தை போல நடத்துகிறார்கள். சமீப காலமாக இந்த கும்பலில் உள்ள முதலைகள் அதிகம் பேரை அடித்து துவம்சம் செய்வதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்கா தான் உலகின் மிக சக்தி வாய்ந்த அரசாங்கமாக மாறிவிட்டது. அனைத்து நாடுகளும் அதன் அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணித்து வருகிறது. அது முதலாளித்துவம், liberal human rights, feminism, LGBT என்று பலவற்றை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கொள்கைகளை அமுல்படுத்த அமெரிக்கா உலகெங்கிலும் எந்த ஒரு அரசியல் தலைவரையும் மாற்றும். அமெரிக்கா இதனை ரெஜீம் சேஞ்ச், ஆட்சி மாற்றம் என்று ஸ்டைலாக சொல்கிறது. ஆனால் அதன் உண்மை நிலை அடிச்சு நாட்டை சூறையாடுவதுதான். அமெரிக்கா இந்த ஆட்சி மாற்றத்தை செய்வதற்கு அரசியல் தலைவர்களை கொலை செய்கிறது, இல்லையென்றால் உள்நாட்டு அரசியல் சதிகளுக்கு உதவி செய்கிறது, அதுவும் இல்லையென்றால் மக்கள் புரட்சியை தூண்டுகின்றது. கடைசியில் ஒன்றுமே முடியாவிட்டால் சில வேளைகளில் இராணுவ படைகளை கொண்டு ஆக்கிரமிக்கிறது. இந்த செயல்பாடுகள் அனைத்தையும் ஆவணப்படுத்தும் பல அகடமிக் புத்தகங்கள் உள்ளன. அதில் சமீபத்தில் வெளியாகிய ஒரு சிறந்த புத்தகமான கோர்னல் யூனிவர்சிட்டியால் வெளியிடப்பட்ட லின்சி ஏ ஒரோர்க்கால் எழுதப்பட்ட புத்தகமான கவர்ட் ரெஜீம் சேஞ்ச், அமெரிக்காவின் ரகசிய பனிப்போர் என்ற புத்தகத்தில் ஒரோர்க் ஆவணப்படுத்துகிறார்.
1947 இருந்து 1989 வரையான பனிப்போர் காலகட்டத்தில் அமெரிக்க அரசு 64 ரகசிய ஆட்சி மாற்றங்களையும் 6 வெளிப்படையான ஆட்சி மாற்றங்களையும் நடத்தியிருக்கிறது என்று எழுதுகிறார். அமெரிக்கா பனிப்போரை தொடர்ந்து வந்த 3 தசாப்தங்களில் அதிகமான ஆட்சி மாற்றங்களை நடத்தியிருப்பதை காண முடிகிறது. இது பொதுவாக கலர் ரெவல்யூஷன், வண்ண புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்கா உலகம் முழுவதும் இந்த ஆட்சி மாற்றங்களை செய்தது. லத்தீன் அமெரிக்கா, கிழக்கு ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு ஆசியா என்று பல இடங்களை ஆட்சி மாற்றங்களை செய்தது. ஆனால் எங்கு அதிகமாக செய்தார்கள் என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆம், முஸ்லிம்கள் அதிகமாக வாழுகின்ற மத்திய கிழக்கு நாடுகளில்தான். காரணம் என்ன? ஆம், இஸ்ரேல் தான். இஸ்ரேல் உருவாகி பல ஆண்டுகளுக்கு பிறகு அது பல எதிரிகளை உருவாக்கி இருக்கிறது. அது சரி, மக்களை இன அழிப்பு செய்து அவர்களின் நிலங்களை கொள்ளையடித்தால் எதிரிகள் உருவாகாமல் என்னவாகும்? முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலின் இந்த நீண்டகால பயங்கரவாதத்தையும் பலஸ்தீனர்களுக்கு எதிரான இன அழிப்பையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதற்கு பதிலாக இஸ்ரேல் என்ன செய்தது? அதை சுற்றி இருக்கும் அனைத்து அரபு நாடுகளையும் எதிரிகள் என்று லேபிள் செய்தது. இஸ்ரேலின் குறிக்கோள் என்னவென்றால், இந்த முஸ்லிம் நாடுகளில் உள்ள தலைவர்கள் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் இஸ்ரேலுக்கு எதிராக திருப்பக்கூடாது. அப்படி திருப்பினால் அந்த தலைவர் அதிக காலத்திற்கு வாழ முடியாது. இதற்காக இஸ்ரேல் பெரும்பாலும் அமெரிக்காவை ஏவிவிடும். சில வேளைகளில் இஸ்ரேலே சதித்திட்டத்தை தீட்டும். இந்த விஷயங்கள் எதை விளக்குகின்றது என்றால், இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முஸ்லிம் நாடுகளின் அரசியல் சிந்தனையையே மாற்றிவிட்டன. அதாவது அவர்கள் தொடர்ந்து செய்யும் ஆட்சி மாற்றங்கள், கூட்டுச் சதிகள், ஆதிக்கங்கள், புரட்சிகள் மற்றும் தலைவர்களை கொலை செய்தல் என்பன முஸ்லிம் தலைவர்களை முதுகெலும்பற்ற கையாட்டி பொம்மைகளாகவே மாற்றிவிட்டது. இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் வெளிநாட்டு சக்திகளுக்கு அடிமைகளாகவும் ஊழல்வாதிகளாகவுமே இருக்கின்றனர். அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய முஸ்லிம்களின் நலனை கூட அவர்கள் பொருட்படுத்துவதில்லை. இதற்கு என்ன ஆதாரம் என்று நீங்கள் கேட்கலாம். கடைசி 6 தசாப்தங்களில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து உலகின் மிக முக்கியமான முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக வாழும் நாடுகளின் தலைவர்களை மாற்றியுள்ளனர் அல்லது மாற்ற முயற்சித்துள்ளனர். இந்த நாடுகளின் பட்டியலில் Indonesia, Tunisia, Iraq, Syria, Saudi Arabia, Iran, Pakistan, Libya, Egypt, துருக்கி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆரம்பத்தில் நாம் போட்ட லிஸ்ட் ஞாபகம் இருக்கிறதா? ஆம், இந்த விஷயம்தான் இந்த நாடுகளுக்கெல்லாம் பொதுவான ஒன்று. இதில் சில அரசியல் தலைவர்கள் இஸ்லாத்தை ஆதரித்துள்ளார்கள், ஏன் இஸ்லாமிய அரசியலை கூட ஆதரித்திருக்கிறார்கள். மற்றவர்கள் மிகவும் மதச்சார்பற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்னும் சிலரோ இஸ்லாமிய அரசியலை கடுமையாக ஒடுக்கினார்கள். ஆனால் இந்த அனைத்து தலைவர்களுக்கும் பொதுமையாக இருந்தது ஒரே ஒரு விஷயம்தான். அவர்கள் அவர்களின் இடத்தை மறந்துவிட்டார்கள். அவர்கள் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை விரும்பவில்லை. இஸ்ரேலுக்கு தலையாட்டி பொம்மையாக இருப்பதை மறுத்தார்கள். இந்த இழிவான செயலுக்கான தண்டனை என்ன?
மரணம். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருந்த முஸ்லிம் நாடுகளின் தலைவர்களை குறிவைத்து ஆட்சி மாற்றம் செய்த செயல்பாடுகளின் ஒரு சிறிய லிஸ்டை பாருங்கள். பாலஸ்தீன் 1940களில் இருந்து இஸ்ரேல் தொடர்ந்து பலஸ்தீனிய தலைவர்களை கொலை செய்து வருகிறது. சில சமயங்களில் வெளிப்படையாகவும் இந்த கொலைகளை செய்கிறது. உதாரணமாக 2004இல் ஹமாஸ் தலைவர் அகமத் யாசின் கொலை செய்யப்பட்டது. மற்ற சமயங்களில் மறைமுகமாக செய்கிறது. உதாரணமாக 2004இல் PLO தலைவர் யாசிர் அரபாத்தின் மரணத்திற்கு இஸ்ரேல் தான் காரணமாக இருந்ததாக பல ஆதாரங்கள் உள்ளன. அவர் குறிப்பாக விஷம் கொடுத்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்தோனேஷியா 1966இல் அமெரிக்கா இந்தோனேஷிய ஜனாதிபதியான சுகர்னோவை ஒரு உள்நாட்டு அரசியல் சதியை கொண்டு அகற்றியது. சவுதி அரேபியா 1975இல் அமெரிக்கா சவுதி அரேபியாவின் கிங் ஃபைசலை கொலை செய்தது. காரணம், 1973இல் இஸ்ரேலுக்கு ஆதரவு அளித்த மேற்கு நாடுகளின் பொருளாதாரத்தை அடித்து நொறுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கச்சா எண்ணெய் வழங்குவதை நிறுத்த ஆணையிட்டார். எனவே அமெரிக்கா அவரையும் கொன்றது. ஈரான் 1953இல் அமெரிக்காவும் யூகேயும் சேர்ந்து ஈரானிய பிரதமரான முகமது முசத்திக்கை ஒரு உள்நாட்டு அரசியல் சதியை கொண்டு அகற்றினார்கள். 1970களில் இருந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ந்து ஈரானின் தலைமைக்கு குறிவைத்துக் கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக அண்மையில் 2020இல் அமெரிக்கா ஒரு ட்ரோன் தாக்குதலின் மூலம் ஈரானின் இரண்டாவது முக்கிய அரசாங்க அதிகாரியான ஜெனரல் காசிம் சுலைமானியை கொன்றது ஞாபகம் இருக்கும். பாகிஸ்தான் 1998இல் பாகிஸ்தான் ஜனாதிபதி முகமது ஜியால் ஹக் கொல்லப்பட்டார். அவர் அணு ஆயுதங்களை உருவாக்கி மற்ற முஸ்லிம் நாடுகளுக்கும் அணு ஆயுதங்களை உருவாக்க உதவ வேண்டும் என்று முனைந்தார். இந்த கொலையில் இஸ்ரேலும் இந்தியாவும் ஈடுபட்டிருந்ததாக பல ஆதாரங்கள் உள்ளன. 2022இல் பாகிஸ்தான் ஜனாதிபதி இம்ரான்கானை ஒரு உள்நாட்டு அரசியல் சதியை கொண்டு அகற்றியதற்கும் ஆதாரங்கள் உள்ளன. ஈராக் 2006இல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈராக் ஜனாதிபதி சதாம் ஹுசேனை அகற்றி அவரை கொன்றது. இது அமெரிக்கா ஈராக்கினுள்ளே புகுந்து அதை ஆக்கிரமித்த போது நடந்தது. லிபியா 2011இல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் லிபிய ஜனாதிபதி முஅம்மர் கடாபியை அகற்றி அவரையும் கொன்றது. இது அரபு ஸ்பிரிங்கின் போது நடந்தது. சிரியா 2011இல் இருந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சிரிய ஜனாதிபதி பஷார் அல் ஆசாத்தை அகற்றி அவரையும் கொல்ல முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றது. எகிப்து 2013இல் எகிப்திய ஜனாதிபதி முகமது முர்சியை உள்நாட்டு அரசியல் சதியை கொண்டு நீக்குவதற்கு இஸ்ரேல் உதவி செய்தது. டியூனேஷியா. டியூனேஷிய தலைவர் ரஷீத் கனூச்சி பல அரசியல் சூழ்ச்சிகளால் அகற்றப்பட்டார். 2023 முதல் அவர் இன்றும் ஜெயிலில்தான் உள்ளார். இது அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய கொள்கைகளால் உருவாக்கப்பட்ட அரப் ஸ்பிரிங் எனப்படக்கூடிய அரபு நாடுகளிடையே உருவாகிய மக்கள் கிளர்ச்சியால் ஏற்பட்டது.
துருக்கி 2016இல் துருக்கிய ஜனாதிபதி எர்துகானை அகற்ற அமெரிக்காவும் இஸ்ரேலும் முயன்றதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த முயற்சி தோல்வியில்தான் முடிவடைந்தது. இந்த வரலாற்றை உற்று நோக்கும் போது இஸ்லாமிய உலகின் தலைமை ஏன் இவ்வளவு பலவீனமாகவும் ஊழல் மிக்கதாகவும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நேர்மையான அச்சமின்றி செயல்படும் தலைவர்கள் மிகுந்த காலத்திற்கு முன்னவே அகற்றப்பட்டு விட்டார்கள். இப்போது உள்ளவர்கள் மிச்ச சொச்சங்கள் தான். ஆனால் உண்மை நிலைமை என்னவென்றால், நம்முடைய முஸ்லிம் தலைவர்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது. அவர்கள் கட்டாயமாக அமெரிக்கா தூக்கி போடும் போலை பிடித்துதான் ஆக வேண்டும். அவர்கள் கட்டாயமாக அமெரிக்காவுக்கு குறைந்த விலையில் எண்ணெயை கொடுத்துதான் ஆக வேண்டும். அவர்கள் கட்டாயமாக அவர்களுடைய நாட்டில் அமெரிக்க இராணுவத்திற்கான ஒரு தளத்தை அமைக்க அனுமதி அளித்துதான் ஆக வேண்டும். இஸ்ரேலுடன் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்களை உருவாக்கக்கூடாது. மேலும் முஸ்லிம் இமாம்கள் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் விமர்சிக்க கூடாது. சமுதாயத்தில் இஸ்லாமும் இஸ்லாமிய அரசியல் கொள்கையும் வளருவதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும். அல்லது மனித உரிமைகள் என்ற பெயரில் LGBT ஃபெமினிசங்களை புகுத்த வேண்டும். சுதந்திரமான பேச்சுக்கள் என்ற பெயரில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமதிக்க அனுமதி அளிக்க வேண்டும். இவைகளெல்லாம் முஸ்லிம்களிடையே எதிர்ப்பையும் வெறுப்பையும் உருவாக்கும். ஆனால் நம் முஸ்லிம் தலைவர்களோ ரவுடி கும்பல்களின் தலைவர்களை சந்தோஷப்படுத்த, அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் திருப்திப்படுத்த இதை செய்கிறார்கள். எனவே மக்களுக்கு விருப்பமில்லாத கொள்கைகள் புகுத்தப்படும் போது வெறுப்பும் கிளர்ச்சியும் உருவாகும். எனவே இதை தடுக்க அவர்கள் ஒரு சர்வாதிகார ஆட்சியை தான் செய்ய வேண்டும். மக்களை இரும்பு கரம் கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும். எந்த ஒரு சிறிய அரசியல் எதிர்ப்பையும் முடக்க வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே தான் அவர்கள் தங்கள் ஆட்சியை பாதுகாத்து கொள்ள முடியும். எனவே இந்த எல்லா காரணங்களும் தான் ஏன் நம்முடைய முஸ்லிம் நாடுகளின் தலைவர்கள் பலஸ்தீனத்தில் நடக்கும் இனப்படுகொலையை தடுக்க முன்வரவில்லை என்பதற்கு காரணங்களாகும். இந்த நிலைமை ஏதோ திடீரென்று உருவாகவில்லை. பல தசாப்த கால அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய இயந்திரங்களின் சதியும் திட்டமுமாகும். ஆனால் இன்ஷா அல்லாஹ் இந்த நிலைமை மாறுவதற்கு நேரம் தேவைப்படுகிறது. அடுத்து வரப்போகும் 10-20 வருடங்களில் அமெரிக்க வல்லரசு சரிந்து போகும் என்று வல்லுநர்கள் கணித்துள்ளார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நிலைமை மாறலாம். நாம் அமைதியை கடைபிடிப்போம்.
إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا.
எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த தவ முயற்சிகளுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் பைமிய கஃபியில் உதவி செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.